ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சலங்கை ஒளி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி என்னென்னா பூமி வந்துட்டு சரச்சந்திராவோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ஜட்ஜ் சொல்லிடுறாங்க. அதுக்கு செரியும் கிருஷ்ண பிரசாந்தும் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. பூமிக்கும் அளவில்லாத சந்தோஷம். அதே மாதிரி சாரதா அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அபூர்வாவோட கேங் ரொம்பவுமே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபூர்வாவுக்கு ரொம்ப ஷாக்கு. நாம் நினச்ச மாதிரி என்ன நடக்கலையே, நாம் ஒன்று செஞ்சால் இது ஒன்று நடக்கு, அப்புறம் ரவுடி பசங்க இதை மாற்றி வச்சாங்களே, ரிப்போர்ட்டை மாற்றி வச்சாங்களே, அது எப்படி மாறுச்சு, இதில் இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ககன் அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு மெல்ல நடந்து வந்து அபூர்வா கிட்ட வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு பக்கத்தில் காது கீழே வந்துட்டு என்ன நம்ம வச்ச ரிப்போர்ட் என்ன இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா, அது எல்லாம் நம்ம பிளான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சரி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ககன் சொல்லுவார். அதாவது அபூர்வா வந்துட்டு ரவுடி பசங்களை டாக்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சு ரிப்போர்ட்டை மாற்றி வைன்னு சொல்லி மிரட்டுவாங்க. அவர் வந்துட்டு நான் மாற்றி வைக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை கொன்னே போட்டாலும் நான் மாற்றி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உன்னை யார் கொல்ல போகிறேன்னு சொன்னால் உன்ற குழந்தைகளை தான் நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைகளை கொல்றதா மிரட்டுவாங்க. அப்படின்னு சொன்னோடனே டாக்டருக்கு ரொம்ப பயந்துட்டு என் குழந்தைகளை எதுவும் பண்ணிடாதீங்க, நானே ரிப்போர்ட் மாற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு அப்படி மாற்றி வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு அபூர்வா இருந்துகிட்ருப்பாங்க. ஆனால் அங்கே அப்படி நடக்கலை. அப்படி மாற்றி வைக்கிறேங்கிற டைமில் கரெக்டாக ககன் உள்ளே வந்துடுவார். உள்ளே வந்துட்டு நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம், நீங்கள் எது உண்மையோ உண்மையான ரிப்போர்ட்டே கொடுங்க, இவனுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகளை பார்ப்பாங்க. அப்புறம் ரவுடிங்க வந்துட்டு அன்றைக்கி அடிக்க வந்தாங்கல்ல, பூமியை துரத்திட்டு அடிக்க வந்தாங்கல்ல அந்த ரவுடிங்க நீங்களா அப்படிம்பாங்க. ஆமாண்டா, நீங்கள் எல்லா பக்கமும் வருவீங்க, நான் எல்லா பக்கமும் உங்களை வந்து நான் வெளுத்து வாங்கிட்டே இருக்கணுமாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கு ரவுடி பசங்க அன்றைக்கி நீ தப்பிச்சிட்ட, இன்றைக்கி எங்ககிட்ட மாட்டின அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. ஃபைட் நடக்கும். ஃபைட்டில் வந்துட்டு எப்பவும் போல் நம்ம ஹீரோ தான். என்னடா உங்களுக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, நாங்களே எதுவுமே பண்ணலைங்க சார், இதுக்கெல்லாம் காரணம் அபூர்வா தான், அன்றைக்கி கொல்ல சொன்னது, இன்றைக்கி வந்து ரிப்போர்ட் மாற்றி வைக்க சொன்னது எல்லாமே அபூர்வா மேடம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு தெரியும்டா அவங்க தான் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரிப்போர்ட்டை மாற்றி வைக்க சொல்லிட்டேன், மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிடுறீங்க. இங்கே நடந்தது எதையுமே அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி அதையும் மீறி சொன்னீங்க அப்படின்னு இன்னொரு ரவுடி இல்லை சார் எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குன்னு நாங்கள் அப்படியே சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஓடிடுறாங்க. இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ககன் அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜு தீர்ப்பு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணு சொன்ன மாதிரி சரத்சந்திராவோட பொண்ணு தான் இந்த பொண்ணு, அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு அவரவே கொல்ல முடியாது, கொல்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதே போல் இவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க, இவங்க அங்கே வந்தப்போ அந்த கெஸ்ட் ஹவுஸ்குள்ளே நுழைஞ்சப்போ யாரோ ஒருத்தர் அவங்கள டச் பண்ணி அவங்க ஓடுனதாக சொன்னாங்க. அதை வந்து நான் நம்பி இவங்க இவங்க வந்துட்டு இவங்க தரப்பில் விசாரிக்கணும்னு நான் உத்தரவிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு வந்துட்டு நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பளிக்கிறா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படின்னு சொன்னோடனே பூமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிரு. எல்லாம் நீதிமன்றத்தில் எல்லாம் கலைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் போய் ஓடி போய் சாரதாம்மாவை கட்டி பிடிச்சிக்குவாங்க. கட்டி பிடிச்சிட்டு அழுதுருவாங்க. அம்மா நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு, நான் வந்துட்டு சரச்சந்திராவோட பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி நிரூபணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுதுவாங்க. ஆனந்த கண்ணீரோடு இருப்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செரியோட அம்மா மீரா அங்கேருந்து வருவாங்க. அண்ணன் பொண்ணு தான் நீ, நான் உன்னை போய் தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காலில் விழுகிறதுக்காக வருவாங்க. கரெக்டாக பூமி பிடிச்சிருவாங்க. வேண்டாம் அத்தை வேண்டாம், நீங்கள் என் காலிலெல்லாம் விழக்கூடாது, தெரியாமல் தானே பண்ணீங்க விடுங்க அப்படிம்பாங்க. சரி நீ வந்துட்டு எங்கள் அண்ணன் பொண்ணா நீ, என்னுடைய மருமகளா நீ, நான் இத்தனை நாள் இது பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிரு, பரவாயில்ல விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்குவாங்க. கட்டி பிடிச்சி அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் கண்ணீர் சிந்துவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மீரா சொல்லுவாங்க, இன்னி ஒரு நிமிஷம் கூட நீ யார் வீட்லேயும் தங்கக்கூடாது, நீ வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிப்பாங்க. கையை பிடிச்சி இழுப்பாங்க. பூமி திரும்புகிற மாதிரி இருக்கும். கரெக்டாக சாரதாம்மாவை கையை பிடிச்சிருவாங்க. பூமி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிருவாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா சாரதாம்மா, இந்த பக்கம் பார்த்தா மீரா. இல்லை நீ எங்கள் வீட்டுக்கு தான் வரணும் வா அப்படின்னு சொல்லிட்டு மீரா கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் சாரதா இருந்துட்டு வா பூமி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. பூமியும் நடு சென்டரில் நிற்கிறாங்க. அப்புறம் நீ இது வந்துட்டு என்னோட மருமக, எங்கள் அண்ணன் புள்ள, எங்கள் வீட்டுக்கு தான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு மீரா சொல்கிறாங்க. அதுக்கு சாரதா இருந்துட்டு இவ எனக்கு மருமக ஆக போகிறவ, இவ எங்கள் வீட்டுக்கு தான் வருவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எல்லாம் பார்த்துட்டு ககன் திரும்பி நிற்கிறாங்க. கேட்டு கேட்காத மாதிரி திரும்பி நின்றுட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பூமி இருந்துட்டு முதல் முதல்ல நான் இந்த ஊருக்கு வந்தப்போ எனக்கு அடைக்கலம் கொடுத்தது வந்துட்டு இந்த குடும்பம்தான், சாரதா அம்மா குடும்பம் மட்டும்தான்.
அதுக்கு
நான் உங்களை தப்பு சொல்லலை, ஆனால் எனக்கு அடைக்கலம் கொடுத்தவங்கள நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நான் இப்போ வந்துட்டு அவங்க வீட்டுக்கு நான் போகிறேன், இன்னொரு நாளைக்கு அந்த வீட்டுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பூமி. அப்புறம் அதுக்கு மீரா இருந்துட்டு கண்டிப்பாக வரணும் நீ, நான் வந்துட்டு உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன் 1000 கண்களோட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு பூமி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வம்சியோட ஒய்ஃபும் போய் பாங்க பேசி வச்சுட்டு வரலாம் பூமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க வம்சி ஒய்ஃபு வம்சிக்கிட்ட. வம்சி இருந்து அதெல்லாம் வேண்டாம் வா அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பூமி இருந்துட்டு நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே போயிட்டு சார் ரொம்ப நன்றி சார், நீங்கள் மட்டும் எனக்கு அந்த உண்மையான ரிப்போர்ட் கொடுக்கலன்னா இன்றைக்கி நான் சரத்சந்திராவோட பொண்ணு இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக அந்த ரிப்போர்ட் கொடுத்ததுனால தான் நான் இப்போ இங்கே வந்துட்டு சரத்சந்திராவோட பொண்ணாக வந்து நிற்கிறேன், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டாக்டர் வந்துட்டு நன்றியெல்லாம் எதுக்குமா, என்னுடைய கடமையை தான் நான் செஞ்சேன். ஆனால் நான் கடமை செய்யறதுக்கு சிலர்லாம் தடங்கலாக இருந்தாங்க. அப்பன்னு ஒருத்தர் வந்தார்,
அவர் பேர் வந்துட்டு ககன். அவர் தான் என்னுடைய கடமை செய்யறதுக்கு உதவி செஞ்சார். Thanks சொல்லணும்னு நினச்சேன்னா நீ அவருக்கு thanks சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பூமிக்கு ஒரே சந்தோஷமாயிருது. அப்பன்னு பார்த்து சாரதாம்மா சொன்னது ஞாபகத்துக்கு வருது.
வந்துட்டு சரச்சந்திரா மேலே தான் அவனுக்கு கோபம், மேலெல்லாம் அவனுக்கு கோபம் இல்லை அப்படின்னு சொன்னது ஞாபகத்துக்கு வருது. ஓ, அதனால தான் அவருக்கு என் மேலே இன்னும் லவ் இருக்கிறனால தான் அவர் வந்து என்னை காப்பாற்றுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக வர்றாங்க.
யோசிச்சுட்டு
யோசிச்சுட்டு வீட்டுக்கு போகாமல் மணல் குட்டு மேலே வந்து உட்காந்துட்ருக்குறாங்க. அப்புறம் அந்த ரவுடி பசங்க இவங்க பின்ன உட்காந்துட்ருக்குறாங்க. அவங்க பின்னாடி வந்து கத்தியால் குத்துறக்கு வராங்க. அப்போன்னு பார்த்து ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த கார்லேருந்து இறங்கி ஒரு லேடி வந்து காப்பாற்றுறாங்க. அது யாருன்னு பார்த்தா மாரி சீரியலில் வந்துட்டு இருந்த ஹீரோயினி தான். அவங்க தான் வந்து மாரி தான் வந்து காப்பாற்றுவாங்க. இதில் வந்துட்டு போலீஸாக வந்திருப்பாங்க, வந்து காப்பாற்றுவாங்க. நான் வந்துட்டு ஏசிபி, இந்த ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன் ஏசிபி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்ப நன்றி மேடம், இப்போ தான் மேடம் நான் யோசிச்சிருந்தேன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா புதுசாக யாராவது வந்து இதை கண்டுபிடிக்கணும் விசாரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து கண்டுபிடிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, ரொம்ப நன்றி மேடம். அதே மாதிரி என்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கண்டுபிடிக்கிறேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், கண்டுபிடிக்கிறேன். அதே மாதிரி உன்னையும் விசாரணைக்கு கூப்பிடுவேன், நான் எப்பப்பெல்லாம் விசாரணைக்கு வரணும் அப்போல்லாம் நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பூமி கண்டிப்பாக மேடம் வர்றேன், நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் வம்சியோட எக்ஸ் லவரை காட்டுறாங்க. அந்த எக்ஸ் லவர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட நான் வந்துட்டு வம்சியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வம்சி பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அவங்களுக்கு காஃபி கொடுக்கறதுக்காக இந்து போய் காஃபி கொடுக்குறாங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மா வர்றாங்க. யாரும்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வம்சியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அங்கிள் அப்படின்னு. நான் எனக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் தெரியுமே, அவனோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் தெரியுமே, ஆனால் நீ யாருன்னு எனக்கு தெரியலையே, நீ யாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு தெரியாத அங்கிள், நான் தான் வம்சியோட ரொம்பவுமே க்ளோஸ் ஃப்ரெண்டு, வேணால் நீங்கள் பாருங்கள், வம்சி வம்சி வந்துட்டு வம்சியை கூப்பிடுவாங்க. வம்சி வெளியே வந்தோடனே ஷாக் ஆகிறாங்க. நீயா, நீ எங்கே இங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல என்னை பார்த்தோன்னே எப்படி ஷாக் ஆகுறாங்க, நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னோடனே நீ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வம்சி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் வெளியே இங்கே பாரு வம்சி, நான் உங்ககிட்ட உன்னுடைய இதெல்லாம் சொல்லாமல் இருக்கிறதுக்கு 50 லட்ச ரூபா கேட்டிருந்தேன், இப்போ 10 லட்ச ரூபா ஜாஸ்தியாக கேட்குறேன், 60 லட்ச ரூபாயை எனக்கு கொடுக்கணும். ஏன்னா இப்போ புதுசாக இந்த கேஸை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஏசிபி போட்டிருக்காங்க, அவங்க பேர் நைனி. அவங்க வந்துட்டு பார்க்குறாங்க, வந்து விசாரிக்கிறாங்க. அதனால தான் 10 லட்ச ரூபா ஜாஸ்தியாக கேட்குறேன், நீ 60 லட்ச ரூபாயா கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அதுக்கப்புறம்
அப்புறம் அந்த ஏசிபி அபூர்வா வீட்டுக்கு போய் நிற்கிறாங்க. அபூர்வா பார்த்துட்டு யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்துட்டு புதுசாக வந்திருக்கிற ஏசிபி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபூர்வா வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு ஓ ஓ அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் மாமா வந்துட்டு எந்த அன்றைக்கி யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை, அவரவே குத்தி கொலை பண்ண பார்த்துருக்காங்க, நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும், யாருக்குமே அவர் வெளியில் கூட பிஸ்னஸ் விஷயத்தில் கூட அவர் யாருக்கும் துரோகம் பண்ணியிருக்க மாட்டார், உயிருக்கு உயிராக பழகுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் உடனே அவங்க இருந்துட்டு அப்போ வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் இருக்கவங்க கூட தான் அப்படி இருப்பாங்க, நான் எங்கள் அவருக்காகவும் உயிரவே கொடுப்பாங்க அப்படின்னா, ஓ உயிரை கொடுக்குறவங்க அவங்க உயிரை எடுத்திருக்க மாட்டாங்க, நீங்கள் எப்படி நம்புறீங்க அப்படிம்பாங்க. உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க அபூர்வா. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அப்புறம் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க அபூர்வா. எல்லோரும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்தவங்க எல்லாத்தையும் ஒருத்தர் விடாமல் எல்லாத்தையும் மேலேருந்து கீழே மட்டும் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கடைசியாக செரிக்கிட்ட போகிறாங்க. செரிகிட்ட போய் நீங்கள் கொலை முயற்சி நடந்த அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு செரிகிட்ட கேட்குறாங்க. செரி இருந்துட்டு திணறிட்டு நான் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லையே நீங்கள் அன்றைக்கி கெஸ்ட் ஹவுஸில் இருந்து தான் எனக்கு தகவல் வந்துச்சே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எல்லோரும் செரியை பார்த்து முறைக்கிறாங்க. அதோட எபிசோட் முடிஞ்சிடுது.